நாம் நமது வாழ்க்கையை முன்னேற்ற மேம்பட்ட நிலைக்கு கொண்டு வர பல நல்ல புத்தகங்களை படித்திருப்போம், பல அறிவான மனிதர்கள் பேசுவதை கேட்டிருப்போம், பல பயிற்சி பட்டறைகளுக்கு கூட சென்றிருப்போம், ஏன் பல மோட்டிவேஷன் வீடியோக்களை கூட நாம் பார்த்திருப்போம். அதனால் உந்துதல் பெற்றிருப்போம், உற்சாகம் பெற்றிருப்போம், செயல்களில் ஈடுபடலாம் என்று எண்ணியிருப்போம், வெற்றி ஒன்றே இலக்காக வைத்திருப்போம். வெற்றி பெற பல அடிப்படையான நுணுக்கங்களை இங்கே பார்க்க இருப்போம். சின்ன சின்ன சிக்கல்களை எளிதாக தீர்ப்போம். சின்ன சிக்கல்கள் என்றால் முழு மனதுடன் ஆவலோடும் ஆசையோடும் ஆனந்தத்தோடும் சிரித்து கொண்டே சிக்கலை தீர்த்திருப்போம், செய்து முடித்திருப்போம், தீர்வு கண்டிருப்போம், பெருமை பெற்றிருப்போம். அதேபோல் பெரிய சிக்கல்களையும் தீர்வு கண்டு பேரும் புகழும் வாங்கலாம். எப்படி என்று பார்ப்போம். பெரிய சிக்கல்களை சிறிய சிறிய சிக்கல்களாக பிரித்து எளிதில் வெற்றியும் பெற்று பேரும் வாங்கலாம். அதற்கான வழிமுறைகளை இங்கே பார்ப்போம். பிரித்து வெற்றி பெறுங்கள். இதற்கு உதாரண கதை ஒரு நிமிட கதை. நூறு பேர் கொண்ட பாத யாத்திரை குழுவினர் பஜனை பாடி ஆடிப்பாடி சென்றனர். தோப்பு உரிமையாளர் இதை பார்த்து ஆனந்தம் கொண்டு அவர்களுக்கு ஏதேனும் தர வேண்டும் என்று மகிழ்ச்சியை பகிரும் விதமாக நூறு தேங்காய் அடங்கிய மூட்டையை கொடுத்தார். பெருமையோடு அவர்களும் பெற்றுக்கொண்டனர். பக்திக்கு கிடைத்த பரிசு என்று சொல்லி அவர்களுக்குள் அனைவரும் சிறிது சிறிது நேரம் சுமந்து செல்வோம் என்று முடிவு செய்தனர். மூட்டையை சுமந்தனர். அதனால் பளு ஏறியது, உடல் சோர்வுற்றது, களைப்புற்றது, ஆனந்தம் பறிபோனது, உணர்வு தளர்வுற்றது. ஆடல் பாடல் எல்லாம் களை இல்லா களை கட்டாமல் களை இழந்து சென்றனர். சிலர் பளுவை தூக்காமல் அதை சுமந்த மாதிரி நினைத்து உடலும் உள்ளமும் உற்சாகமும் இழந்தனர். துன்பத்தை எல்லாம் அனுபவித்த மாதிரி உணர்ந்தனர். ஒரு பெரியவர் வந்தார். விஷயத்தை அறிந்தார். மூட்டையை பிரித்து ஆளுக்கு ஒரு தேங்காயை கொடுத்து பந்து போல் மேலே தூக்கி மேலே தூக்கி போட்டு பிடித்து ஆடி பாடி பஜனை செய்து பக்தியுடன் செல்ல வழிகாட்டினார். அவர்களும் அதே மாதிரி ஆனந்தத்தோடு சென்றனர். வேண்டுதலை நிறைவேற்றினர். இங்கு நூறு மூட்டை பெரிய சிக்கலாக இருந்தது. அதை தனித்தனியாக பிரித்து சிறிய சிக்கலாக மாற்றி வெற்றி கொண்டனர். இந்த பிரித்து வெற்றி கொள் என்பதன் வலிமையை குறித்து சந்தேகம் இல்லாமல் சந்தோஷம் ஏற்படும் வழியில் வழியில் வகுத்து வெற்றி பெற வழி காட்டியுள்ளது இந்த கதை. இரண்டு விரலை காட்டி வெற்றி என்று கூறுவது போல் இரண்டு விஷயங்களில் இத்தத்துவத்தை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்று பார்ப்போம். ஒன்று, உங்களுடைய ஆரோக்கியம். ஆரோக்கியம் வந்து உடல், மனம், உணர்ச்சி, இதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி. முதல் விஷயம், முதல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி நிச்சயம். உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு சமயத்திற்கு ஒரு நாள் வாழ்க்கை போதும். டாக்டர் வில்லியம் ஆஸ்லருடைய கூற்று இங்கு கவனிப்போம். எவ்வளவு ஞானத்தோடு சொல்லிய வார்த்தை. அது நாளைய பளுவையும் நேற்றைய பளுவையும் இன்றைய பளுவோடு இன்று தூக்க முயற்சிக்கும் போது எவ்வளவு பெரிய பலசாலியும் தடுமாறுவான். இது எவ்வளவு பெரிய உண்மை, சிந்திக்க வேண்டிய விஷயம். அதிக பளு நமது உடலை நசுக்குகிறது, மனசை நாசப்படுத்துகிறது, உணர்ச்சியை நொறுக்கி விடுகிறது. ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது இல்லை துவங்கும் போது இல்லாத பிரச்சனை, முடிந்த பிரச்சனை, வராத பிரச்சனை, வர முடியாத பிரச்சனையை எல்லாம் பலர் முக்காலத்து பிரச்சனையும் முகத்துக்குள் கொண்டு வந்து முடி நரைத்து கிளப்புறவும் எய்து இருப்பார். எடுத்துக்காட்டாக கற்பனையில் சுமக்கும் சுமைகள் நிஜத்தில் சுமக்க ஆரம்பித்து விடுவார்கள். எப்படின்னா, அதை பற்றி நான் என்ன செய்ய போறேன், ஒருவேளை இப்படி நடந்துட்டா இத்தனை வேலைகளையும் செய்ய எனக்கு நேரம் இருக்குமா, இத்தனை வேலைகளை தப்பு இல்லாம செய்ய முடியுமா, தப்பு வந்துட்டா என்ன பண்றது, யார் இருக்கா, எனக்கு யார் உதவி புரிவா, யார்கிட்ட போய் கேட்பேன், எவ்வளவு பேரை என்னால் வந்து சந்திக்க முடியும், எவ்வளவு இடங்களுக்கு என்னால் வந்து போக முடியும், இப்படி எத்தனையோ பிரச்சனைகளை வந்து கற்பனைக்கு கொண்டு வந்து விடுவார். நாளைக்கு என்ன செய்ய போகிறோம் என்கின்ற சிந்தனையிலேயே அவர்கள் இன்றைய பொழுதை கழித்து ஒழித்து விடுவார்கள். விழித்து கொள்ளாமல் பழித்து கொண்டு மறுநாள் பழுவையும் இன்றைக்கே இன்றைக்கே துவங்கி இன்றைய வேலைகளையும் நாளை என்ன செய்ய போகிறோம் என்கின்ற சிந்தனையிலேயே இவர்கள் இன்றைய பொழுதை கழித்து ஒழித்து விடுகிறார்கள். விழித்து கொள்ளாமல் பழித்து கொண்டு மறுநாள் பழுவையும் இன்றைக்கே சுமக்க துவங்கி இன்றைய பழுவையும் நேற்றைய பழுவையும் சேர்த்து கொண்டு தள்ளாடுகிறார்கள், தடுமாறுகிறார்கள். இது போதாது என்று அடுத்து வர இருக்கின்ற நாட்களின் ஒட்டுமொத்த பழுவையும் இன்றைக்கே சுமக்க ஆரம்பித்து அல்லல் பட்டு அழுத்து போய் உளுத்து நிற்கின்றனர். அதுவும் போதாது என்று இத்து போன முடிந்து போன நேற்றைய பழுவையும் இன்றைக்கு இழுத்து மறுபடியும் மனதில் மல்லு கட்டி நிற்கின்றார்கள். நேற்று நான் அப்படி சொல்லாமல் இப்படி சொல்லியிருந்தால், நான் ஒருவேளை நேற்று கொஞ்சம் மாற்றி செய்திருந்தால், முன்பே நான் ஏன் இதை யோசிக்காமல் போனேன் என்று நேற்றைய பழுவையும் இன்றைய பழுவாக மாற்றுகின்றனர். இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என்னை கேட்டால், நேற்றை பற்றிய மீள்பார்வையையும் நாளை பற்றிய கற்பனை கடலிலும் நேரத்தை வீணடிக்காமல் படிப்படியாக இப் இன்றைய பணியை முடிக்க முழு கவனம் செலுத்த வேண்டும். பல ஆண்களும் பெண்களும் வேலை பளுவால் அல்லல் பட்டும் அவதிப்பட்டும் அசிங்கப்பட்டும் இத்தனையும் பட்டு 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 போய் நிற்க அவர்களின் இந்த மனோபாவம் தான் காரணம். பட்டு போகாமல் தொட்டு தொடர்ந்து விழித்திருக்க, செழித்திருக்க, குளித்திருக்க ஒரு சமயத்தில் ஒரு நாள் வாழ்க்கை போதும் என்று டாக்டர் வில்லியம் ஆஸ்லர் கூறியிருக்கிறார். அதாவது இன்றைய தினத்தை மட்டும் சிறப்பாக வாழ கற்றுக்கொள்வோம். அன்பும் பண்பும் பணிவும் துணிவும் கொண்டு இனிப்பும் இன்பமாய் இயல்பாய் இருப்போம். பிரித்து வெற்றி பெறுங்கள். டாக்டர் ஆஸ்லர் சொன்னபடி நம் வாழ்க்கையை தனித்தனி நாட்களாக பிரித்துக் கொள்வோம். கடந்த காலங்களின் கதவுகளை சாத்தி விடுவோம். வருங்கால வாயில் கதவுகளை முடிவு கட்டி மூடி விடுவோம். இன்று ஒரு நாள் வாழ்க்கையை மட்டும் வச்சு செய்வோம். இன்று ஒரு நாள் மட்டும் வாழ்க்கையை கற்றுக்கொள்வோம். முழு வெற்றியையும் பெற்றுக்கொள்வோம். ஒரு நாள் பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக ஓடவிட்டு வச்சு வச்சு செய்வோம். மிச்சமில்லாமல் உச்சம் தொட்டு வெற்றி பெறுவோம். எல்லா வெற்றியும் இது எவருக்கும் எளிது என்று சொல்லுவதற்குள் புரிஞ்சு துள்ளுது உள்ளம், அள்ளுது அச்சு வெள்ளம். மதியை மயக்கிய மதுவை, மனைவியை மிதிக்க வைத்த மதுவை, மானத்தையும் நாணத்தையும் இழக்க வைத்த மதுவை, மதுவை தொட்டவன் கெட்டான், நீ விட்டாலும் உன்னை விடா மதுவை மடைமாற்ற திசை மாற்றும் விசை ஒன்றுதான். இன்று மட்டும் குடிக்க மாட்டேன் என்று குடும்பத்துடன் நல்ல நண்பர்களுடன் நல்ல காரியங்களில் ஈடுபடுதல். ஒவ்வொரு நாளும் இது தொடர்ந்தால் மதியை மழுக்கிய மதுவுக்கு ஒரு முழுக்கு போட்டு விடலாம். ஒரு நாள் முடிவு போதும். ஆமாம், பிரித்து வெற்றி பெறுங்கள். ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சனை படித்து பாருங்கள். அவர் எழுதியுள்ளார், ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய பாரத்தை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் இரவு வரும் வரை சுமந்தால் போதும். ஒவ்வொருவரும் எவ்வளவு கடினமாக வேலை இருந்தாலும் ஒரு நாள் வேலையை செய்துவிட முடியும். ஒவ்வொருவரும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இனிமையாக, பொறுமையாக, அன்பாக, தூய்மையாக வாழ்ந்துவிட முடியும். பிரித்து கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். ஒவ்வொரு நாளையும் செய்ய வேண்டிய தனித்தனி பணிகளின் அடிப்படையில் பிரித்து கொள்ளுங்கள். அந்த சமயத்தில் செய்கின்ற வேலையில் மட்டும் முழு கவனம் செலுத்துங்கள். அந்த சமயத்தில் செய்கின்ற வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். முடிந்து போன வேலைகளை பற்றி நினைத்து கொண்டு இருக்காதீர்கள். வில்லியம் ஜோன்ஸ் என்ற மனவியல் நிபுணரின் ஆலோசனை, முடிவெடுத்து ஒரு வேலையை தொடங்கிய பிறகு அதன் விளைவு என்னவாக இருக்கும் என்ற கவலையை அடியோடு விட்டு ஒழியுங்கள் அப்படி என்கின்றார். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்கிறது துணிக எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு திருக்குறளினுடைய வாசகம். நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என்னுடைய பேச்சை நானே கேட்க மாட்டேன். நான் ஒரு தரம் சொன்னா நூறு தரம் சொன்ன மாதிரி என்று தெளிவான முடிவோடு செயல்படுங்கள். இனி செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி சிந்திக்காதீர்கள். அந்த வேலையை செய்ய வேண்டிய நேரம் வரும்போது வரட்டும். எல்லா வேலைகளையும் ஒரே நேரத்தில் பனி பாறைகளைப் போல உருண்டு உங்களை நோக்கி உருண்டு வர வேண்டாம். ஒவ்வொன்றாக வரிசையாக அவசரம் இன்றி நேர கண்ணாடியில் மணல் துளிகள் விழுவதைப் போல ஒவ்வொன்றாக வரட்டும். ஒரு நாளில் செய்ய வேண்டிய வேலையை பிரித்து தனித்தனியாக செய்து வெற்றி பெறுங்கள். இதனால் அமைதி, தெளிவு, சலனமற்ற மனம் பரிசாக பெறுகிறோம். அடுத்து வெற்றிதான். உடல், மனம், உணர்ச்சி ஆகியவற்றை திறமையாக பயன்படுத்தி ஈஸியாக கூலாக எடுத்துக்கொண்ட ஒர்க்கை எல்லாம் கவனம் செலுத்துகின்ற மனப்பான்மை வந்துவிடும். வந்துவிட்டால் வெற்றி நிச்சயம். இதில் சிறப்பு என்னவென்றால் உங்கள் மனதில் ஒன்று நேற்றைய பிரச்சனை அல்லது நாளைய பிரச்சனை நிரம்பி இருக்காது. ரெண்டாவது, ஏன் சொல்ல போனால் இன்றைய தினத்தினுடைய இதர வேலைகள் கூட உங்கள் மனதில் இருக்காது. மூணாவது, ஒரு பிரச்சனையுடைய தீர்வு மட்டும்தான் ஒரு சமயத்தில் உங்கள் கவனத்தில் இருக்கிறது. நாலாவது, வேறு இடத்திற்கோ வேறு வேலைக்கோ கவன சிதறல்கள் இல்லாமல் அந்த சமயத்தில் ஈடுபட்டுள்ள பணிக்கு மட்டுமே இருக்கும். இதுவே வெற்றிக்கான வழி. பெரிய சிந்தனையாளர்களும் சாதனையாளர் சாதனையாளர்களும் கண்ட வழி இதுதான். இந்த வழியில் கிடைக்கின்ற பெரிய அமைதியே தெளிந்த சிந்தனைக்கும் ஆரவாரமற்ற ஆற்றலுக்கும் காரணமாகிறது. இதில் வேடிக்கை என்னவென்றால் பலரும் இதற்கு முன்னால் இந்த விஷயத்தை பற்றி தெரிந்திருக்காததுதான். பிரித்து வெற்றி பெறுங்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த வெற்றி முறையை எத்தனை பேர் தங்களுடைய சொந்த வாழ்க்கைக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள்? அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க, பயன்படுத்தி வெற்றி பெற்றிருக்காங்க. முதலில் தங்களுடைய நாட்களையும் பின்னர் தங்களுடைய பணிகளையும் பிரித்து வெற்றி கண்டு இருந்தால் அவர்கள் சராசரி மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். இதை செய்கிறவர்கள் அமைதியின் கம்பீரத்திற்கும் ஒருமைப்பட்ட சிந்தனை உறுதிக்கும் சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. வெற்றியும் தவிர்க்க முடியாமல் இவர்களை வந்து கொண்டு சார்ந்து கொண்டு அடைந்து கொண்டே இருக்கும். இவர்கள் வெற்றியின் திருமகன்களாக இருப்பார்கள்.